உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற எனது உயிருக்கு நிகரான தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் செம்மணி புதைகுழி நம்மளுடைய உறவுகளுக்கு நீதி வேண்டி கனடிய தேசத்தில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிற்பகல் ஐந்து மணி சனிக்கிழமை அன்று நடைபெறுகிற மீ இன்டர்நேஷனல் மீடியா நடத்துகின்ற விழித்தெழு நிகழ்வில் அந்த உக்கர உரிமை குரல் எழுப்புகிற போராட்டத்தில் குடும்பம் குடும்பமாக ஒன்று சேர்ந்து அந்த போராட்ட களத்தை ஒரு உரிமை மீட்பு களமாக மாற்றி நாம் இழந்த நம்மளுடைய மண்ணின் உரிமை நம்மளுடைய இனத்தின் உரிமை நம்மளுடைய உயிரின் உரிமை நம்மளுடைய மானத்தின் உரிமை அத்தனையும் மீட்க கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக நம்மளுடைய தாய்த்தமிழ் உறவுகள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அல்பர்ட் கேம்பல் ஸ்குவா ஒன் ஃபைவ் ஜீரோ போரோ டிரைவ் ஸ்காப்ரோவில் மாலை ஐந்து மணி முதல் செம்மணி எழுச்சி அணையா தீபம் உரிமை குரல் கொடுக்க அனைத்து தமிழரும் பாருங்கள் விழித்தடு தமிழா